நடிகர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் பத்திரிகையாளர் அன்பர்களுக்கும் என்னை ஞாபகப்படுத்திக் கொண்டிருக்கிற யூடியூப்பை சேர்ந்த அன்பு சகோதரர்களுக்கும் மேலும் உள்ள அத்தனை நல உள்ளங்களுக்கும் இந்த இடத்தை அழித்திருக்கும் நிர்வாகத்திற்கும் என்னுடைய வணக்கங்களை சொல்லி நான் வந்து சொன்னேன் அவர்கிட்ட ஏன்னா சீக்கிரமாக நான் பேசணுங்க பேச தான் ஏன்னால் இப்போ டேப்லெட்டில் சாப்பிட்டு படுத்தால் தான் படுக்க முடியும் என்னால் எனக்கு வந்து ரெண்டு காலிலையுமே ஆப்ரேஷன் ஆகி நான் ரெண்டு வருஷம் பெட்டில் இருந்தேன் அப்புறமா இப்போ தான் நடக்க வேண்டேன்னு வச்சுக்கங்க இது வேற சொல்லிவிட்டால் உடனே சினிமாவில் உடனே அவ்வளோ தானே அவரால் நடக்க முடியாது போல கூடான்னு சொல்லுவாங்க அதெல்லாம் நடக்கிறேன் ஏன்னா சினிமாக்காரன் மட்டும் போது கூட கால் ஆடிக்கிட்டே தூங்கணும் அப்படி இல்லைன்னா போயிட்டோன்னு நினச்சி வேறால் போட்டுருவாங்க அது மாதிரி சினிமா அதுவும் இப்போ இருக்கிற சினிமா வந்து ரொம்ப நட்போட எல்லாருமே நாங்களும் இருந்தோம் நட்போட தான் இருந்தோம் பட் இங்கே வந்து ஒரே குடும்பமாக ரொம்ப நேசிச்சு எல்லாரையும் எல்லோரும் பேரையும் தனித்தனியாக தெரியுது எல்லோரும் பேரையும் தெரியுது ரொம்ப ஒரு பார்க்குறதுக்கே நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது என்ன வந்து கூப்பிடும்போது ஏன்டா என்ன கூப்பிட்றீங்க அதை பேசணுமா அதுக்காக கூப்பிட்றீங்களாடான்னு கேட்டேன் இல்லைன்னா நீங்கள் நடிச்சிருக்கீங்க இதில்னு சொன்னாங்க மறந்து போச்சு இது இது பார்த்தா ஏதோ ஒரு ரெண்டு நாள் ஒர்க் பண்ணேன்னு நினைக்கிறேன் ஐ டோன் நோ பட் இந்த டைரக்டரு ஏன் நான் பாராட்டுறேன்னா ஜான் பிள்ளையாக இருந்தாலும் ஆண் பிள்ளையாக இருக்கிறார் அவர் ரொம்ப ஆள் சைஸ் தான் அப்படி அதே மாதிரி தமிழ் துறை எப்பவுமே நான் பேசுவேன் இந்த படத்தில் ஏதோ அவர் தானே ப்ரொடியூசரு அவர் பேர் ஏன் வரல ஏதோ ஒரு ஒய்ஃப் பேர் போட்டிருக்காங்க பிள்ளைங்கன்னு நினைச்சுட்டே இருந்தால் பார்த்தா படத்தில் கேரக்டருக்கு பேரே தமிழ் என் பேர் போடுறதுல இல்லை எழுதுறதுலல்ல அப்போ கேரக்டர் பேரை வச்சுடுறேன் வாங்க இப்போ தமிழ் தூரம் தம்பி தூரம் தம்பி தூரோன்னு ஒழிச்சிக்கிட்டே இருக்கும் ரொம்ப ஒரு நல்ல குரூப் பெரிய எல்லாருமே பத்திரிகையாளர்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும் திரு திஸ் குரூப் ஏன்னா இது இது மாதிரி படங்கள் வெற்றி அடைய இப்போ தான் ஒரு நல்ல பெரிய வாய்ப்பு வந்திருக்கு எல்லாருக்கும் நான் முதல்ல தம்பிக்கிட்ட கேட்டேன் ஐ திங்க் சரத்கிட்ட கேட்டேன் இதில் ஏதாவது பேய் இருக்காட் இல்லைன்னா பேயெல்லாம் கிடையாது ஆனால் ஒன்று இருக்குது வெட்டு குத்து இருக்குது ஏதோ ஒன்று இருக்கணும் இல்லை ஏதோ ஒன்று இருக்கணும் வெட்டு குத்தாவது இருக்கணும் ரத்தம் இருக்கணும் ஆனால் நம்ம எங்கள் ரஜினி சாருக்கு வெறும் ரத்தமாக இருக்கு படத்தில் இல்லை அவரை ரத்தத்தை நம்பி எடுக்கும்போது நம்மெல்லாம் என்ன சாதாரணமான ஸ்டார்டிங்லேருந்தே ரத்தத்தை காமிக்கலாம் தப்பே கிடையாது ரொம்ப நல்ல இந்த படம் வந்திருக்கும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது டெஃபினட்டாக தேட்டரில் பார்க்குறதுக்கு இன்னும் பிரமாதமாக இருக்கும் இருக்கிற பத்திரிகையாளர் அன்பர்களுக்கு சொல்கிறேன் தயவுசெய்து இதை தேட்டரில் வந்து பார்க்க சொல்லுங்கள் ஜனங்களை ஏன்னா இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் அது என்னென்னமோ சொல்கிறாங்க இங்கிலீஷில் சொல்கிறாங்க இதில் ஆனால் ஒரு பாட்டு அப்படி தான் பார்த்தேன் ஒரு பாட்டு ஆங்கிலத்திலேயே பாடியிருக்காங்க எனக்கு புரியல யார் பாடியிருக்காங்க அது அதுவும் நீங்கள் தான் பண்ணீங்களா அது ஆங்கிலத்திலே போடுறாங்க அந்தளவுக்கு வந்துருச்சுப்பேன் ஸோ என்னடா டைட்டில் மட்டும் இவ்வளோ அசிங்கமாக வைக்கிறாங்களே படத்தில்னு நான் யோசித்தேன் பார்த்தா பாட்டே ஆங்கிலத்தில் பேசியிருக்காங்க ஸோ இனிமேல் நம்ம வந்து இம்ப்ரூவ்டு அதாவது இந்தியாவுக்குள்ளே ரிலீஸ் ஆகலா கூட பரவாயில்ல வெளியே போய் ரிலீஸ் ஆனாலும் இங்கிலீஷ் புரியும்ல எல்லாருக்கும் அதனால் என்னமோ தெரியல இங்கிலீஷில் பாட வச்சிருக்காங்க ஐம் நாட் அகெயின்ஸ்ட் இங்கிலீஷ் ஐ ஸ்டடிட் இன் ஆங்லிண்டியன் ஸ்கூல் பட் ஸ்டில் தமிழ் படம்னு வரும்போது ஏற்கனவே தமிழை கொலை பண்ணிக்கிட்டுருக்கானுங்க அதில் வேறு இப்போ ஒரு ஆங்கில பாட்டை அது எதுன்னு வச்சு வச்சு ரொம்ப தமிழை கொண்டு விடாதீங்க இல்லாமல் ஆக்கிடாதீங்க இப்போ எப்படி தமிழ் வந்து பாருங்க சுயநலமாக தன்னுடைய பேரை வந்து ஹீரோக்கு வச்சு விட்டார் அது மாதிரியாவது இருக்கணும் ஒரு சுயநிலை வேணும்ல இல்லைன்னா இது முடிய முடியாது டெஃபினட்டாக இது பெரிய வெற்றியாக ஐ டுவெல்த் ரிலீஸ் நினைக்கிறேன் இந்த படம் இல்லை ஏதோ ஒன்று தேட்டர் எப்போ கிடைக்கும் போது போங்க கியூவில் போயிடும் ஏன்னா இப்போல்லாம் திறந்தால் போதும் டெய்லி ரெண்டு படம் பார்த்துக்கிட்டே இருக்கோம் அதில் அது மாதிரி இல்லாமல் இந்த படம் பெரிய வெற்றியாக அமைய வேண்டும் ஏன்னா சகோதரர் இந்த கதாநாயகனாக நடித்தவர்கிட்ட வரும்போதே சொன்னேன் உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கிறியா நல்லா இருக்கிறியா நீ அப்படின்னு சொன்னேன் இந்த படத்தில் ஒரு நல்ல ஒரு கதாநாயகன் பண்ணியிருக்காரு அவர்லாம் டெஃபினட்டாக பெரிய அளவில் வ வளர வேண்டும் இப்போ தீனாக்கு போய் இதை சொல்லக்கூடாது தீனா நீ வளரணும் நல்லா வளர்ந்துட்டான் இப்போ இல்லை நல்லா நல்லா ஆகிட்டான் முதல்ல அவன் மு அவன் முகத்தை பார்த்த உடனே நினச்சேன் இது நல்ல படம் இது வந்து வெறும் குத்துக்கோலையாக தான் இருக்கும் ஏன்னா இவன் நடிக்கிறான் இதில் அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருந்தேன் அதே மாதிரி வந்துடுச்சு மிதியில என்ன பார்த்து சொல்லுவாங்க நான் நடித்தேன்னா வேலன் இருக்காரு அவர் அவர் குடும்பத்தை கெடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் இப்போ இவரை பற்றி குடும்பத்தெல்லாம் கெடுக்கிறது இல்லை குடும்பத்தை கொலை போயிடுவார் அவ்வளோதான் இதுதான் வித்தியாசம் எனக்கும் எங்களுக்கும் வந்து பட் ஸ்டில் இவர் கூட வில்லனாக பண்ணியிருக்காரு அவர் உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிக்கும் இப்போ லேட்டஸ்டாக இவர் தான் யங் யூத் வில்லன் இப்போ தீ அங்கேருந்தெல்லாம் கொஞ்சம் ப்ரொமோஷன் வாங்கியிருக்காருன்னு நினைக்கிறேன் ஏன்னா நான்லாம் ரொம்ப ப்ரொமோஷன் வாங்கி ரொம்ப தூத்துக்கு போயிட்டேன் நான்லாம் இப்போ ஆர்டர் பண்ணுறதோட சரி டோ அவ எவ்வளோ கொலை பண்ணு இந்த குடும்பத்தை கெடு அப்படின்னு ஆகிட்டேன் ஏன்னா நம்மளால் முடியல இன்னும் கொஞ்சம் தீ நான் இருக்கிற பிள்ளை இருக்குது இன்னும் கொஞ்சம் போய் அவரே போய் கொள்கிற அளவு அளவில் இருக்காருன்னு நினைக்கிறேன் பட் அவர் ஐ ரியலி அப்ரிஷியேட் நம்ம ஏன்னா சில பேர் முகத்தை பார்க்கும்போது நல்ல விஷயத்துக்கு கூப்பிட மாட்டாங்க பொதுவாகவே என்ன அச்சம் இல்லை படம் பண்ணும்போது டைரக்டருக்கு கேபி சார்கிட்ட போய் நான் எப்போ அட்வான்ஸ் வாங்குறது அவர்கிட்ட வாங்குவேன் படம் தர மாட்டாங்க இருந்தால் கூட அவர்கிட்ட தான் போய் வாங்குவேன் சண்டை போட்டாவது வாங்கிடுவேன் அது ஒரு ஒரு எனக்கு ஒரு ப்ராக்டிஸ் நான் ஃபஸ்ட்டு கூட மண்மலிலேருந்து அவரோட ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் அப்போ அவர்கிட்ட போய் கே கேட்டேன் நான் கேட்டுறதுக்குப்பா இத வச்சுக்கப்பா இதெல்லாம் தொல்லை செல் அரிச்சிருது நம்மளை மாட்டேங்குது அப்போ பாலச்சந்திர சார்கிட்ட போய் தான் எப்பயும் ஃபஸ்ட்டு படம் வாங்கிறது எனக்கு அது ஒரு பழக்கம் அவர் இருக்கிற வரைக்கும் அப்படி தான் இருந்தேன் அப்போ நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா இவங்க எல்லாருமே சேர்ந்தாலும் சரி அந்த படத்தை பற்றி ஆகா ஓஹோ ஓஹோ ஓஹன்னு சொல்லுவாங்க இந்த படத்தை இப்போவே ட்ரெய்லரில் பார்த்தாலே ஆகா ஓஹோ ஆகா ஓஹோன்னு சொல்லும் மாதிரி தான் இருக்குது ஆனால் நிச்சயமாக இந்த படம் நன்றாக ஓட வேண்டும் தமிழ் மக்கள் தயவு செய்து தேட்டரில் வந்து இந்த படத்தை பாருங்கள் இதை இந்த ஓட்டி டிட்டியில் போடுறான் அதில் போடுறான் இதில் போடுறான் அதெல்லாம் அவங்க எவ்வளோ சிரமப்பட்டு விற்று வித்து வரணும் தெரியுமா அதுக்கு தயவுசெய்து அவங்களுடைய சிக்கலை வந்து நீங்களும் தான் அந்த சிக்கலை எடுத்துக்கோங்க எடுத்து தமிழ் வாழ வேண்டும் என்றால் இந்த மாதிரிய தமிழ் படங்கள்லாம் நீங்கள் வந்து பார்க்க வேண்டும் தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா போதும் அதுவாக ஓடிடும் கவிதை போய் பார்த்தா பெரிய படம்லாம் போய் பார்த்தேன் நான் ஒரு படம் இப்போ பார்த்தா மொத்தம் ஒரு நூறு பேர் இருக்காங்க ஐயாயிரம் பேர் உட்கார வேண்டிய இடத்துல நூறு பேர் இருந்தால் எனக்கு பயம் வருமோ வராதா ஐயோ நம்ம மட்டும் தனியாக உட்காந்துருக்குமே இந்த பக்கம் நினச்சேன் அப்படிலாம் இல்லாமல் நீங்கள் இந்த படத்தை வந்து தேட்டரில் வந்து பாருங்கள் பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்று எல்லாரையுமே வாழ்த்துற எனக்கு பேர் வந்து ஒருவேளை உதற்றளவில் மறந்திருக்கலாம் உள்ள மறக்கவில்லை என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்